ஃபஸ்ட்டு உளவுத்துறைக்கு லீக் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொன்று, போலீஸ் அன்னைக்கு பட்ட பாடு என்னன்றது அங்கே இருக்கவங்களுக்கு தான் தெரியும். பார்த்தீங்கல்ல, இவங்களை கட்டுப்படுத்த முடியல, படாத பாடுபட்டாங்க. எந்த விஐபியாக இருந்தாலும் அவங்க பத்திரமா சத்தம் போடாமல் போகிறது தான் உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும் விருப்பம். உங்களுக்கு அங்கே இந்த அழகர் தொடர்பாக ஏதோ ஒரு விழா வேறு அன்று நடந்து கொண்டிருந்தது, சித்திரை விழா நடந்து
சித்திர விழா.
அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருந்தது.
கொண்டிருந்தது நடந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் இவ்வளோ இவங்க போகிறாங்கன்னு சொன்னோன்னா ஒரு பெரிய கண்டிஞ்சன்ட் போலீஸை இதுக்கு போடணும். அந்த விமான நிலையத்திலிருந்து இங்கே வந்து சேரும் வரை எந்த விதமான அசம்பாவிதமும் நடைபெற்று விடாமல் பாதுகாக்க வேண்டியது காவல்துறையோட கடமை. ஒரு ஹியூஜ் கண்டிஞ்சன்ட் ஆஃப் போலீஸை இதுக்கு இவர்கள் பயன்படுத்த வேண்டும். ஆகையால் உளவுத்துறை இதை லீக் பண்ணிட்டாங்க. சரி, உளவுத்துறை லீக் பண்ணிட்டாங்க. நீங்கள் படப்பிடிப்புக்கு செல்கிறீர்கள். படப்பிடிப்புக்கு வேனில், திறந்த வெளி வேனில் தான் போவீங்களா?
ஆ அதுக்கும் சொல்றாரு, காரணம் சொல்றாரு. மக்கள்லாம் வராங்க, அப்போ வந்து நம்ம சும்மா போனா அவங்க வருத்தப்படுவாங்க, அதனால ஒரு தடவை முகத்தை காட்டிடுங்கன்னு கூட இருந்தவங்க தான் சொன்னாங்கன்னு சொல்றாரு.
சரிம்மா, அப்போ உங்களோட நோக்கம் முகத்தை காட்டுறது. உளவுத்துறை லீக் பண்ணுச்சுன்னு சொன்னது உண்மையா, முகத்தை காட்டணும்னு போனது உண்மையா சொல்லுங்கள்.